வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். டிஜிட்டல் மயமாக்கலில் நீதித்துறை. கொழும்பு பதுளை வீதியில் விபத்து, ஒருவர் பலி. பாடசாலை போக்குவரத்து அறிமுகமாக உள்ள புதிய வழிகாட்டுதல். இட்ரம்பின் நண்பர் சுட்டுக்கொலை. இனி விரிவான செய்திகள். இலங்கையின் நீதித்துறை டிஜிட்டல் மயமாக்கலில் முன்னேற்றம் கண்டுள்ளது. இதன்படியே வழக்கு தொடர்பான கொடுப்பனவுகள் டெபிட் மற்றும் கடன் அட்டைகள் மூலம் ஏற்றுக்கொள்ளும் வாய்ப்பு நேற்று முதல் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது. உயர் நீதிமன்ற வளாகத்தில் தலைமை நீதிபதி பிரீத்தி பத்மன் சூரசேன தலைமையில் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. எதிர்காலத்தில் இந்த திட்டத்தை நீதவான் நீதிமன்றங்களில் இருந்து உயர் நீதிமன்றம் வரை விரிவுபடுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பாடசாலை மாணவர்களை ஏற்றி செல்லும் வாகனங்களுக்கான புதிய விதிமுறைகளை செயல்படுத்த கல்வி அமைச்சகமும் போக்குவரத்து அமைச்சகமும் ஒரு கூட்டு திட்டத்தை தொடங்கியுள்ளன. பாடசாலை போக்குவரத்து சேவைகளின் பாதுகாப்பு மற்றும் நிலை குறித்த வளர்ந்து வரும் கவலைகளுக்கு இந்த முயற்சி ஒரு பிரதிபலிப்பாகும் என்று கல்வி ராஜாங்க அமைச்சர் மதுரா சேனரவித்தன தெரிவித்தார். புதிய வழிகாட்டுதல்கள் நாடு முழுவதும் மாணவர் போக்குவரத்தின் பாதுகாப்பு மற்றும் பொறுப்புணர்வை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளன. கொழும்பு பதுளை பிரதான வீதியில் பாலாங்கொடை எல்லபொல பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். தனியார் பேருந்து ஒன்றும் ஊந்துருளி ஒன்றும் மோதிக்கொண்டதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. ஊந்துருளியில் பயணித்த பெண் ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை பாலாங்கொடை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் நண்பரான சார்லி கிர்க் என்பவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த சம்பவம் உட்டாவில் கல்லூரி நிகழ்வு ஒன்றின் போது இடம்பெற்றுள்ளது. அமெரிக்கா கொன்சர்வேட்டிவ் கட்சியின் தீவிர ஆதரவாளரான அவர் அமெரிக்காவில் வெளிப்புற விவாதங்களை நடத்துவதில் ஜனாதிபதி ட்ரம்பின் செல்வாக்கு மிக்க நண்பராக அறியப்பட்டவராவார். இந்த நிலையில் பெருமதிமிக்க மற்றும் புகழ்பெற்ற சார்லி கிர்க் இறந்துவிட்டார் என்று ட்ரம்ப் தமது சமூக ஊடக பதிவில் எழுதியுள்ளார். அமெரிக்கா இளைஞர்களின் இதயங்களை சார்லியை தவிர வேறு யாரும் புரிந்து கொள்ளவில்லை அல்லது கொண்டிருக்கவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் போது துப்பாக்கிதாரி கட்டிடம் ஒன்றின் கூரை மீதிருந்தே தாக்குதலை நடத்தியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.